என் தங்கப்பிள்ளையே, இந்த வராகி அம்மா இன்று உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி என்னவென்றால், என் பிள்ளை, இனி உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகின்றது என்பதனை தெளிவாக சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நான் சொல்வதில் உனக்கு நம்பிக்கை இல்லை என்றால் இந்த நாளை நீ குறித்து வைத்துக்கொள். நீ நம்ப மறுத்தாலும் உன் அம்மா நான் சொல்வது மட்டும்தான் உண்மை. உன் வாழ்க்கையில் இது மட்டும்தான் நடக்கப் போகின்றது. நான் சொல்வதை வைத்து நீ புரிந்து கொள்ளலாம். நீ நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதா என்று உனக்குள் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய சந்தேகத்திற்கு இன்று இது மிகப்பெரிய தீர்வாக இருக்கப் போகின்றது. என் தங்கமே, உனக்கு எதிர்காலம் என்ற ஒன்று எப்படி இருக்கும் என்பதனை அறிய மிகப்பெரிய ஆசை எப்பொழுதுமே இருக்கின்றது. ஏனென்றால் இன்று படுகின்ற கஷ்டம் அத்தனை பெரிதல்லவா? நீ அனுபவிக்கின்ற கஷ்டத்தை காணும் பொழுது இந்த வாழ்க்கை நம்மை எங்கே கொண்டு சென்று சேர்க்குமோ என்கின்ற பயம் உனக்குள் இருக்கின்றது. இது எல்லோருக்குமே இயற்கையாக வரக்கூடிய ஒரு விஷயம்தான். உனக்கும் அப்படித்தான் வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கு வந்திருக்கின்ற இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்னவென்று நீ தேடுவதற்கு பதிலாக, என் பிள்ளையே, நடக்கப் போவதை தெரிந்து கொண்டால் நீயாகவே இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தை மீட்டெடுத்து விடுவாய். இனி வரும் காலம் உனக்கு எப்படி இருக்கும்? உன் வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகள் வரும்? நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு நடக்குமா? உன்னுடைய எதிர்காலத்தில் நீ இப்பொழுது ஆசைப்பட்டு கொண்டிருக்கின்ற விஷயங்கள், நீ காண்கின்ற கனவுகள் எல்லாம் உனக்கு நனவாகுமா என்று என் பிள்ளை நீ கேட்பாயானால், என் தங்கமே, அதற்கெல்லாம் பதிலைத்தான் உன் வராகி அம்மா நான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நான் இன்று உனக்கு தருகின்ற இந்த வாக்கை நீ எப்பொழுதும் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். இன்று மட்டும்தான் இந்த வாக்கு என் மண்டையில் ஏறியது. நாளை இதை நான் மறந்துவிட்டேன், இதை மறந்து மீண்டும் நான் கஷ்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறேன் என்ற நிலைக்கு என் பிள்ளை நீ வந்துவிடக்கூடாது. எதுவாக இருந்தாலும் அதை சரி செய்துவிட வேண்டும். என்ன நடந்தாலும் அதை உன் வாழ்க்கையில் இருந்து நீ விலக்கி வைக்க வேண்டும். கஷ்டங்கள் நஷ்டங்கள் என்று எப்பொழுதும் சொல்லும் பொழுது நீ என்ன நினைப்பாய் தெரியுமா? அம்மா, நானே அதையெல்லாம் மறந்து நிற்கும் பொழுது நீ மட்டும் எதற்காக எனக்கு அதனை ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கிறாய் என்று.
என் பிள்ளை, நான் உனக்கு ஞாபகப்படுத்துகின்ற இந்த விஷயங்கள் எதற்காக தெரியுமா? நீ இதனால்தான் இத்தனை மனவேதனை பட்டு கொண்டிருக்கின்றாய். உன் மனது படுகின்ற வேதனைகள் எல்லாம் இந்த விஷயங்களை சுற்றித்தான் உனக்கு நடக்கின்றது. என்றோ அனுபவித்த கஷ்டத்தை கூட, என்றோ நீ பட்ட அவமானத்தை கூட மறக்காமல் இன்னமும் நீ நினைத்து கொண்டிருக்கின்றாய். இந்த அவமானங்கள் எல்லாம் உன்னை வாழவிடாமல் செய்வதாக நீ உணர்ந்து கொண்டிருக்கின்றாய். எல்லாமே ஒரு நாளில் மாறிவிடுமா? நிச்சயமாக மாறாது. ஆனால் உன்னால் அதை மாற்ற முடியும். நீ நினைக்கின்ற அந்த நொடியே உன்னால் மாற்ற முடியும். நீ நினைப்பதனால் தானே உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வருகின்றது. நீ அதனை நினைக்காமல் விட்டுவிட்டால் போதுமே, இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வந்துவிடுமே. என் பிள்ளை, ஒவ்வொரு கஷ்டங்களையும் நினைக்க நினைக்க உன்னால் அதிலிருந்து மீண்டு வருவது மிகவும் கடினம். அதற்கு மேல் மேலும் கஷ்டங்கள் மட்டும்தான் உனக்கு வந்து கொண்டிருக்கும். என் பிள்ளை, நீ அதை நினைக்காமல் அவை கொடுத்த அனுபவத்தை நினைவில் வைத்து கொண்டு இனிமேல் இது போன்ற தவறுகளை செய்துவிடக்கூடாது என்கின்ற எண்ணத்தை மட்டும் உனக்கில் கொண்டு நீ நல்லபடியாக வாழ வேண்டும். சரி, இது நீ எப்படி இருக்க வேண்டும் என்று நான் சொன்னது. எப்படி இருக்கப் போகிறாய் என்று அம்மா உனக்கு இப்பொழுது சொல்கின்றேன். என் குழந்தை, நீ நினைத்த வாழ்க்கை நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அதற்கு உன்னுடைய போராட்டங்கள் அதிகமாக இருக்கும். பல தடங்கல்களையும் பல சோதனைகளையும் கடந்து நீ நினைத்ததை நிச்சயமாக அடைவாய். இது உனக்கு வாழ்க்கையில் கிடைப்பதற்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? இந்த தடங்கல்களும் தடைகளையும் ஏற்படுத்துகின்றவர்கள் யார் என்பதனையும் நீ அறிந்து கொள்வாய். நீ செய்ய நினைக்கின்ற விஷயத்திற்கு உன்னோடு துணை வரப்போவது யார் என்பதனையும் நீ தெளிவாக புரிந்து கொள்வாய். யாரோடு பழக வேண்டும், யாரை விட்டு விலக வேண்டும் என்பதனை நீ உணர வேண்டிய தருணம். இனிமேல் உன் வாழ்க்கை அது உனக்கு கொடுக்கும். ஓரளவிற்கு எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டு தெளிவாக கூடிய மனநிலைக்கு நீ வந்து விடுவாய். இத்தனை காலமும் அனுபவித்த அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வினை பெற்று விடுவாய்.
எல்லா நேரத்திலும் உனக்கு கிடைக்காத ஒரு விஷயம் இனிமேல் நிச்சயமாக உன் கைகளில் கிடைக்கும். மற்றவர்களிடம் என்ன இருக்கிறது என்று நீ அன்னார்ந்து பார்த்தாயோ அந்த விஷயம் நாளை உன் கைகளில் இருக்கும். என் பிள்ளையே, இது உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நான் உறுதி செய்துவிட்டுத்தான் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை, நீ அடுத்தவர்களிடத்தில் இருக்கிறது என்று ஏக்கம் மட்டும் கொள்ளவில்லை. மாறாக அதற்காக உன்னுடைய உழைப்பை நீ அதிகமாக செலுத்தி இருக்கின்றாய். உன்னுடைய உழைப்பிற்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும், நீ அடைய நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நிச்சயமாக தெளிவாக கிடைக்கும். என் தங்கமே, எந்த நேரத்தில் நீ இதை பற்றி எண்ணினாயோ, எந்த சூழ்நிலையில் நீ உன் வாழ்க்கையை பற்றி சிந்தித்தாயோ, அந்த சூழ்நிலையில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற சில விஷயங்கள் உனக்கு உச்சபட்ச சோதனையை கொடுத்ததல்லவா? அந்த சோதனைகளை எல்லாம் கடந்து இந்த சோதனை நமக்கா வந்தது என்று எண்ணி நீ வியக்கின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் தெளிவான பல மாற்றங்கள் நடக்கும். அதிசய திருப்பங்கள் நடக்கும். நீ எதிர்பார்க்காத நேரத்தில் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற இந்த விஷயங்கள் எல்லாமே உனக்கு மனநிறைவை கொடுக்கும். இது நாள் வரையிலும் கிடைக்காத அனைத்தையும் நீ பெற்றுக்கொள்வாய். நான் இதையெல்லாம் மற்றவர்களிடம் இருப்பதை பார்த்துதான் ஏக்கம் கொண்டேன். இன்று என் கைகளிலேயே அது இருக்கின்றதே என்று எண்ணி நீ மகிழ்ச்சி அடைவாய். நாளை உன் சந்ததிகளை பார்த்து நீ இந்த ஒரு வார்த்தையையும் சொல்வாய். என்ன தெரியுமா? நான் உன் போல் இருக்கும் பொழுதெல்லாம் இது போன்ற விஷயங்கள் கிடைக்காமல், இது போன்ற வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருந்தேன். ஆனால் உனக்கோ இவையெல்லாம் என் மூலமாக நல்லபடியாக கிடைக்கின்றது என்று. அதுதானே வாழ்க்கை. உன்னால் முடிந்தவரை நீ உன் சந்ததிகளுக்கு நல்லபடியாக சேர்த்து வைக்க வேண்டும். நீ இன்று படுகின்ற கஷ்டம் நாளை உன்னை நம்பி வருகின்றவர்கள் படக்கூடாது. அவர்கள் இங்கே பிறக்க வேண்டும் என்றோ, நான் கட்டாயமாக பிறந்து தீர்வேன் என்றோ உன்னிடத்தில் சொல்லவில்லை. நீயாக ஆசைப்பட்டு உன் எதிர்கால சந்ததிகளை வளர்த்து வருகின்றாய். அப்படி இருக்கும் பொழுது அவர்களின் தேவையையும் பூர்த்தி செய்ய வேண்டியது உன்னுடைய கடமை. அதை நீ சரியாக நிச்சயமாக செய்வாய்.
என் தங்கமே, நடக்கின்ற ஒவ்வொன்றும் இனி நீ பார்க்கும் பொழுது உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக மட்டுமே இருக்கப் போகின்றது. என் பிள்ளைக்கு எதிர்பார்க்காத நேரத்தில் பல சந்தோஷம் தொடர்ந்து கிடைக்கப் போகின்றது. எந்த நேரம் உனக்கு மனம் வேதனை பட வைத்ததோ அந்த நேரம் உனக்கான நேரமாக மாறிவிடும். என் பிள்ளை, என்னாலும் நீ அனுபவித்த சோதனை உனக்கு மிக பெரிய சாதனையாக மாறப்போகின்றது. நாளைய வெற்றியை நோக்கிய கவலைதான் இன்று உனக்கே தவிர மற்றபடி வேறு எந்த பிரச்சனைகளும் உன் வாழ்க்கையில் இல்லை என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தை, என்றும் உனக்கு மனநிறைவு கிடைக்கட்டும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.